உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம். கர்த்தர் மோசே இடத்துல நீ யோர்தானை கடப்பதில்லைன்னு சொல்லியிருந்தபடி மோசே தன்னுடைய நூற்றி இருபதாவது வயதுல யோசுவாவின் இடத்துல தன்னுடைய பொறுப்பை கொடுக்கிற தருணத்தை தான் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். மோசேக்கு அப்புறமா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற பொறுப்பு யோசுவாவின் இடத்துல கொடுக்கப்படுது. அப்போ மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல, நான் இனி உங்க கூட வரப்போறதில்ல, கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக கடந்து போவார், அவர் உங்களுக்கு முன்னின்று அந்த தேசத்தை அழிப்பார், நீங்க அந்த தேசத்தை சுதந்தரிப்பீங்க. கர்த்தர் சொன்னபடி யோசுவா உங்களுக்கு முன்பாக கடந்து போவான். கர்த்தர் அழித்து போட்ட எமோரியரின் ராஜாவான சீகோனுக்கும் ஓகுக்கும் அவங்க தேசத்துல செஞ்சது போலயே அவர்களுக்கும் செய்வாரு, அவர்களையும் உங்க கைக்கு ஒப்பு கொடுப்பாரு. அதனால நீங்க அவங்களுக்கு பயப்படவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம், பலம் கொண்டு திடமனதா இருங்க. உங்க தேவனாகிய கர்த்தர் தாமே உங்க கூட வருவாரு, அவர் உங்களை விட்டு விலகுறதும் இல்லை, உங்களை கைவிடுறதும் இல்லைன்னு இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல மோசே சொல்றான். அதுக்கப்புறமா மோசே யோசுவாவின் இடத்துலையும் பலம் கொண்டு திடமனதா இரு, கர்த்தர் இவங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்ன அந்த தேசத்துக்கு இந்த ஜனத்தை கூட்டிட்டு போய் அதை இவங்க சுதந்தரிக்கும்படி செய்வாயாக. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னை கூட இருப்பாரு, அவர் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுறதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டான்னு சொல்றான். அடுத்ததா மோசே தான் எழுதின நியாய பிரமாணத்தை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவி புத்திரரான ஆசாரியருக்கும் இஸ்ரவேலில் உள்ள மூப்பர் எல்லாருக்கும் ஒப்புவித்து அவர்களுக்கு ஒரு கட்டளையிடுறான். அது என்ன கட்டளைன்னு பார்த்தோம்னா, விடுதலையின் வருஷமான ஒவ்வொரு ஏழாம் வருஷத்தின் முடிவிலையும் கூடார பண்டிகையில கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்துல இஸ்ரவேலர் எல்லாரும் கர்த்தருடைய சன்னதியில சேர்ந்து இந்த நியாய பிரமாணத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேட்கும்படி அவங்களுக்கு முன்பாக வாசிக்கணும். புருஷர்களும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் உன் வாசல்ல இருக்கிற அந்நியர்களும் கேட்டு அதை கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பயந்து இந்த நியாயப்பிரமாண வார்த்தையின்படி எல்லாம் செய்ய கவனமா இருக்கணும். நியாயப்பிரமாணத்தை அறியாத அவங்க பிள்ளைகளும் கேட்டு கர்த்தருக்கு பயப்பட கற்றுக்கொள்ளும்படிக்கு ஜனத்தை கூட்டி அதை வாசிக்கும்படியா அவங்களிடத்துல சொல்றான். அதுக்கப்புறமா கர்த்தர் மோசேயின் இடத்துல, நீ மரிக்கிற காலம் சமீபமாயிடுச்சு, அதனால யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கும்படி அவனை கூட்டிட்டு ஆசரிப்பு கூடாரத்துல வந்து நில்லுங்கன்னு சொல்றாரு. கர்த்தர் சொன்னபடியே யோசுவாவும் மோசேயும் ஆசரிப்பு கூடாரத்துல நிக்கிறாங்க. அப்போ கர்த்தர் கூடாரத்துல மேக ஸ்தம்பத்துல தரிசனமானாரு. அப்போ கர்த்தர் மோசேயின் இடத்துல, நீ உன்னுடைய பிதாக்களோட படுத்துக்கொள்ள போகிற, இந்த ஜனங்க அவங்க போகிற அந்த தேசத்தில் உள்ள அந்நிய தேவர்களை சேவிச்சு அதை பின்பற்றி என்னை விட்டு விலகி நான் இவங்களோட பண்ணின உடன்படிக்கையை மீறுவாங்க. அந்த நாட்களில் நான் அவங்க மேலே கோபப்பட்டு அவங்கள கைவிட்டு என் முகத்தை அவங்களுக்கு மறைப்பேன். அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவங்கள தொடரும். அந்த சமயத்தில் அவங்க என் தேவன் எங்களை நடுவே இல்லாததுனால இந்த தீங்குகள்லாம் எங்களை தொடர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அவங்க வேற தேவர்களிடத்துல திரும்பி போய் செஞ்ச எல்லா தீமைகளை நிமித்தமும் அந்த நாளில் என்னுடைய முகத்தை நான் மறைக்கவே மறைப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இதை ஒரு பாட்டாக எழுதி அதை இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பித்து இந்த பாட்டை எனக்கு சாட்சியாக வைங்கன்னு சொல்கிறாரு. இந்த ஜனங்க நான் இவங்க பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தில் போய் பிரவேசிச்சதுக்கு அப்புறமா அங்கே அவங்க புசிச்சு திருப்தியாகி கொழுத்து போய் இருக்கும்போது அவங்க வேறு தேவர்களிடத்துல திரும்பி அதை சேவிச்சு எனக்கு கோபமூட்டி என்னுடைய உடன்படிக்கையை மீறுவாங்க. அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவங்கள தொடரும் போது அந்த சமயத்தில் அந்த பாட்டு அவங்களுக்கு நினைவுக்கு வரும். அவங்க எந்த அளவுக்கு தவறி இருக்கிறாங்கிறத அந்த சமயத்தில் உணருவாங்க. வசனம் இருபத்தி ஒன்று பின்பகுதியில் பார்த்தோம்னா, நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் அவர்களை பிரவேசிக்க பண்ணாதிருக்கிற இப்பொழுதே அவர்கள் கொண்டிருக்கும் எண்ணம் இன்னது என்று அறிவேன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஜனங்கள் அந்த தேசத்துக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு முன்னமே அவங்களுடைய எண்ணத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறாரு. அவங்க இப்படிதான் செய்ய போறாங்கிறத முன்னமே கர்த்தர் அறிந்திருக்கிறாரு. மோசேயும் கர்த்தர் சொன்னபடி அந்த பாட்டை எழுதி அதை இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பித்தான். அடுத்ததான் கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய், நான் உன்னோட இருப்பேன்னு கட்டளையிடுறாரு. அடுத்ததா மோசே இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் எல்லாத்தையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா லேவியரை கூப்பிட்டு, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்தில் வையுங்க, அது உங்களுக்கு விரோதமான சாட்சியாக இருக்கும்னு சொல்கிறான். அடுத்து மோசே ஜனங்களையும் கூப்பிட்டு, நான் உங்கள் கலக குணத்தையும் உங்கள் கடின களத்தையும் அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு நான் இப்போ உங்கள் கூட உயிரோட இருக்கும்போதே நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணுறீங்க. நான் மரிச்சதுக்கு அப்புறமா அப்போ இன்னும் எவ்வளோ அதிகமாக பண்ணுவீங்க. என்னுடைய மரணத்துக்கு அப்புறமா நீங்கள் இன்னும் உங்களை கெடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட வழியை விட்டு விலகுவீங்க. அதனால் கடைசி நாட்களில் தீங்கு உங்களுக்கு நேரிடும். உங்கள் கை கிரியைகளினால கர்த்தரை கோபப்படுத்துவீங்க, அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வீங்கன்னு நான் அறிவேன்னு சொல்லி இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் கேட்கும்படி மோசே இந்த பாட்டின் வார்த்தைகளை முடிகிற வரைக்கும் சொன்னான். இந்த பாட்டின் வார்த்தைகளை அடுத்த அதிகாரத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.